அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னாக்கா,
செப்பல் இருக்க சொல்லி செப்பல்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் ஒரு விதமான ஒரு வீட்டுக்கு வந்து ஆர்எஃப் எடுத்துகிட்டு ஃபைபர் அடிக்கிறோம். இப்போ ஜாயிண்ட் அடிச்சிட்டோம். நம்ம வந்து இன்றைக்கி சடவுன்றதுனால சரி ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த பாக்ஸ் அடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோசர் பாக்ஸ் அடிச்சிட்டோம் வீட்டிலேயே. இப்போ அங்கே போனால் நமக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகும். அதனால தான் நம்ம வந்து இங்கேயே வந்துட்டு இந்த ஜாயிண்ட் க்ளோசர் அடிக்கிறோம். இதை காட்டு. அதனால் இங்கேயே அடித்து வச்சிட்டா நம்ம கொஞ்சம் வேலை மிச்சமாகும், நமக்கு டைமிங் மிச்சமாகும். அதனால் நீ சடவுன்றனால வீட்டிலேயே இந்த பாக்ஸை ரெடி பண்ணிட்டோம். இப்போ போயிட்டு இப்போ அந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஒரே ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு ஒரு ஃபில்டர் மட்டும் தான் போட போகிறோம். ஒரு ஃபில்டர் போட்டு சீக்கிரமாக டைமிங் ஓட்டிக்கலாம். அதுக்காக இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே வந்து இந்த பேட்ச் கார்டு இதெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிட்டோம். இதெல்லாம் என்னென்னாக்கா நமக்கு வந்து டைமிங் மிச்சமாகும், கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் மிச்சமாகும். ஏன்னா இப்போ பாதி வேலை நம்ம வீட்டில் இருந்துட்டு பொறுமையாக வந்து நிதானமாக செஞ்சிட்டோம். அந்தமாரி ஒரு வேலையை ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்தமாரி வேலையை செஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு வந்து அந்த இடத்துல போய்ட்டு வேலை செய்யறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஒரு என்க்ளோசர் சின்ன பாக்ஸ் தான் போட்டுருவோம், பெருசு தேவையில்ல. வாட்டர் can போடலாம். வாட்டர் can போடலான்னா இப்போதைக்கு வாட்டர் can போடுறதுக்கு அதிகமான செலவு ஆகாது, கம்மி தான். ஆனால் இந்தமாரி என்க்ளோசர் போட்டதுனால நம்ம வந்து பின்னாடி லைஃப் தரும் ஒன்று. அது இல்லாமல் வெயிலில் நின்றுச்சுனாக்கா வாட்டர் can சீக்கிரம் வீணாக போயிடும். வாட்டர் can வீணாக போகிறதால இல்லை, அந்த உள்ளார அடித்து வச்சுருந்த ஸ்டிக்கும் வந்து அப்படியே வெயிலில் பட்டு பட்டு சீக்கிரமாக வீணாக போயிடும். இதுனாக்கா வந்து இந்த பாக்ஸு உடையிற வரைக்கும் இந்த டீப் வந்து சேஃபாக இருக்கும். அதனால தான் இந்தமாரி பாக்ஸு போடுறதுனால ரொம்ப நல்லது. வாட்டர் can போட்டோம்னாக்கா 2 வருஷத்தில் என்னாச்சு, இந்த டீப்பு வந்து உருக ஆரம்பிச்சிடும், உருகி போயிட்டு கொட்டி போய்டும். அதனால் ஒயரு எல்லாமே டேமேஜ் ஆகிடும். அப்புறம் திருப்பி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அனைவரும் என்ன பண்ணுறீங்கனாக்கா, இனிமேல்ட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்டர்நெட்டு தொழில் செய்கிறதுனால வந்து நமக்கு இந்தமாரி பாக்ஸு போடுறதுனால ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதனால் அந்த அனைவரும் இந்தமாரி பாக்ஸு போட்டுங்க, சின்ன சின்ன க்ளோசர் பாக்ஸாக போட்டுங்க. ஒரு வீட்டுக்கு போகிறதுனாக்கா க்ளோசர் பாக்ஸ் போட்டுக்கலாம் சின்னதாக. இல்லை நிறையா ஃபில்டர் 2-3 வைக்கிறோம் அப்படின்னா பெரிய பாக்ஸு வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஃபில்டர் தான் வைக்கிறோன்னா அதுக்கு மீடியமான ஒரு பாக்ஸ் இருக்குது, அந்தமாரி பாக்ஸ் வச்சுக்கலாம். அந்தமாரி பாக்ஸை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சின்ன சின்ன பாக்ஸு, பெரிய பாக்ஸு, எத்தனை என்க்ளோசர் பாக்ஸ் இருக்குது, எப்படி எப்படிலாம் நம்ம கலெக்ட் பண்ணலாம் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து க்ளோசர் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி மூட போகிறோம். மூடிட்டுனாக்கா நமக்கு நாளைக்கு வரும் பிரச்சனை போது இந்தமாதிரி இந்த ஸ்க்ரூ வந்துட்டு நம்ம அடிக்கடி டைட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு சில டைமில் காற்றுல விடுறோம்னா என்ன இந்த ஸ்க்ரூ கழண்டு போயிட்டு இதில் விழுந்து இந்த உள்ளார உள்ள அந்த கோரை கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், நம்ம வந்து எப்போதுமே வந்து அந்த ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த ஸ்க்ரூவை கழட்டி வச்சுக்கலாம். அதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்ல விஷயம். இந்த ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிடுறோம். ஸ்க்ரூ போடுறனால என்னன்னாக்கா போடாமல் இருக்கலாம், போடலாம். சப்போஸ் ஒரு நேரத்தில் காற்றுல விட இந்த லாக் மட்டும் எடுத்துக்கும். இந்த லாக்கு எடுக்காமல் இருக்கிறத தான் நம்ம வந்து இந்த ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுறோம். இந்த ஸ்க்ரூ போடுறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸ்க்ரூ டைட் பண்ணிங்க. அடுத்து என்னன்னாக்கா நம்ம அவ்வளோதான். இப்போ இங்கேயே வந்துட்டு நம்ம வந்து கேஜ் கார்டு வீட்டில் இருக்கும்போது வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். இடத்துல போகும்போது வந்து ஆளை பிடிக்கணும், ஏதாவது தேவைப்படும். அதனால் தேவைன்றனால நம்ம யூத்துலேயே ரெடி பண்ணலாம். நம்ம டைமிங் கொஞ்சம் மிச்சமாகும், சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும். அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். ஏன்னா இனிமேல் வந்துட்டு சீக்கிரமாக இன்டர்நெட் தொழில் தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம எல்லா இடத்துலையும் இந்தமாதிரி சேஃபாக செட்டாக சின்ன என்க்ளோசர் பாக்ஸ் வச்சு ரொம்ப நன்றி, ரொம்ப பெனிஃபிட்டானது. அதனால் பார்த்துங்க. இனிமேல் வந்து வாட்டர் can போடுறத தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.